வணக்கம். விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். சர்வதேச பூஜ்ஜிய கழிவு தினத்தில் ஒவ்வொருவருக்கும் குப்பை கழிவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முயற்சி செய்ய வேண்டும் என பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த சர்வதேச பூஜ்ஜிய கழிவு தினத்தில் ஆக்கிரகரமான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பித்தால் உலகம் இந்த கழிவு மண்டலத்தில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என அச்சங்க தலைவர் முஹைடின் அப்துல் கதர் தெரிவித்தார். மார்ச் 30 அன்று பூஜ்ஜிய கழிவுக்கான சர்வதேச தினத்துடன் இணைந்து பினாங்கின் பயனீட்டாளர் சங்கம் பூஜ்ஜிய கழிவுக்கான பாதையை அனைவரும் தழுவ வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். சமூக மற்றும் சுற்றுச்சூழல் நீதியில் வேரூன்றிய பூஜ்ஜிய கழிவு அணுகுமுறை காலநிலை உமிழ்வை குறைப்பதற்கும் நெகிழ்வான உள்ளூர் பொருளாதாரங்களை உருவாக்குவதற்கும் மற்றும் சமூக நல்வாழ்வை அதிகரிப்பதற்கும் ஒரு மலிவான மற்றும் பயனுள்ள வழியாகும் என்றார் அவர். கழிவு மேலாண்மை மற்றும் நிலையான பயனீட்டு மற்றும் உற்பத்தி முறைகளை ஊக்குவிப்பதற்கான அவசர தேவை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே சர்வ பூஜ்ஜிய கழிவு தினத்தின் குறிக்கோள் ஆகும் என அவர்.